வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாதாரண ஒரு டாபிக் இல்ல. இது ஆன்மீகத்தோட ஒரு மாபெரும் க்ளைமாக்ஸ். வேதாந்தம்னு கேட்ட உடனே ஏதோ ரொம்ப கஷ்டமான போர் அடிக்கிற விஷயம்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் மூவியோட அந்த அல்டிமேட் பிளாட் ட்விஸ்ட் மாதிரி. சரி, வாங்க கதைக்குள்ள போலாம். சும்மா யோசிச்சு பாருங்களே, நீங்க ஒரு மூணு மணி நேரம் ஓடுற ஒரு பிரம்மாண்டமான படம் பாக்குறீங்க. அதுல ஏகப்பட்ட சடங்குகள், பூஜைகள், பெரிய பெரிய யாகங்கள்னு கதை போய்கிட்டே இருக்கு. ஆனா அந்த படத்தோட கடைசி அஞ்சு நிமிஷத்துல டைரக்டர் ஒரு செம்ம ட்விஸ்ட் வைக்கிறாரு. நீங்க அது வரைக்கும் புரிஞ்சு வச்சிருந்த மொத்த கதையோட அர்த்தமே தலைகீழா மாறிடுது. வேதங்கள்ங்கிற அந்த பெரிய படத்தோட க்ளைமாக்ஸ் ட்விஸ்ட் தான் இந்த வேதாந்தம். எந்த ஒரு சூப்பரான கதையிலயும் இருக்கிற மாதிரி வேதங்கள்லயும் அந்த கிளைமாக்ஸ்க்கு நம்மள கூட்டிட்டு போறதுக்கு ரெண்டு முக்கியமான பாகங்கள்ல இருக்கு. வாங்க, அந்த ரெண்டு பாகங்கள் என்னன்னு முதல்ல பாத்துடலாம். இப்ப பாருங்க, வேதத்தோட முதல் பாகம் பேரு கர்மகாண்டம். அதாவது நீங்க நல்ல செயல்கள், பூஜைகள், சடங்குகள் செய்றீங்க, அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது. இது எப்படின்னா மாசம் மாசம் சம்பளம் வாங்குற மாதிரி. வேலை செஞ்சா காசு கிடைக்கும், ஆனா அடுத்த மாசம் மறுபடியும் வேலை செய்யணும். ஆனா ரெண்டாவது பாகமான ஞான காண்டம் தான் வேதாந்தம். அது என்ன சொல்லுது தெரியுமா? ஏன்பா சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க, நீ ஏன் இந்த கம்பெனியோட ஓனர்னு முதல்ல உணருன்னு சொல்லுது. என்ன ஒரு வித்தியாசம் பாத்தீங்களா?
ஆக இங்கதான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. நம்மளோட ஃபோக்கஸ கடவுளுக்காக ஏதாவது செய்யறதுல இருந்து நாமளே கடவுளோட ஒரு அம்சம்ங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்கு மாத்துறது தான் வேதாந்தம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு எம்ப்ளாயி மைண்ட் செட்ல இருந்து ஒரு ஓனர் மைண்ட் செட்டுக்கு அப்கிரேட் ஆகுற மாதிரி.
இப்போ நாம கதையோட அந்த கிளைமாக்ஸ் சீனுக்கே வந்துட்டோம். வேதாந்தம்னா ஒரே ஒரு ஐடியா நினைச்சிடாதீங்க. இது மூணு மாபெரும் தத்துவ ஞானிகளுக்கு நடுவுல நடந்த ஒரு பிலசாபிக்கல் ஷோடவுன். அதாவது உண்மைனா என்னங்கறத பத்தி ஒரு பெரிய விவாதமே நடக்குது.
முதல்ல விவாதத்துக்கு வர்றது மத்வாச்சாரியார். அவரோட தத்துவம் பேரு துவைத்தம். இது ஒரு சக்கர உதாரணத்தோட ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அவர் சொல்றாரு, நான் சர்க்கரைய சாப்பிட விரும்புறேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நானும் கடவுளும் வேற வேற. நான் பக்தன், அவர் இறைவன். அவருக்கு சேவை செஞ்சு அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறது தான் என்னோட நோக்கம்.
அடுத்து வராரு ராமானுஜர். அவரோட தத்துவம் விசிஷ்டாத்வைதம். அவர் சொல்றாரு, ஒரு நிமிஷம், நான் சர்க்கரை மூட்டையில இருக்கிற ஒரு சின்ன கிறிஸ்டல். அதாவது நான் முழுசா கடவுள்கிட்ட இருந்து பிரிஞ்சும் இல்ல, அதே சமயம் நான் தனித்துவமான ஒரு கிறிஸ்டல். ஆனா அந்த ஒட்டுமொத்த சர்க்கரை மூட்டையோட ஒரு பிரிக்க முடியாத பகுதி நான் தான்.
கடைசியா இந்த விவாதத்தோட அல்டிமேட் ட்விஸ்டோட என்ட்ரி கொடுக்கறாரு ஆதிசங்கரர். அவரோட அத்வைதம் என்ன சொல்லுது தெரியுமா? நானே அந்த இனிப்பு. அடகா, யோசிச்சு பாருங்க, சர்க்கரையும் அதோட இனிப்பும் ஒண்ணுதான், அத பிரிக்கவே முடியாது. அதே மாதிரி நீயும் கடவுளும் வேற வேற இல்ல, எந்த பிரிவினையும் கிடையாது, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இதுதான் அந்த செம்ம ட்விஸ்ட்.
அப்போ இந்த மூணுல எதுதான் அந்த ஃபைனல் கன்க்ளூஷன்? இந்த மொத்த ஆன்மீக படத்தோட கடைசி அந்த மாஸ் பஞ்ச் டயலாக் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. இதோ அந்த பதில் வந்தாச்சு. வேதங்களோட அந்த அல்டிமேட் பஞ்ச்லைன் என்னன்னா, நீ அதுவாக இருக்கிறாய்.
வேதங்களோட அந்த மாஸ் பஞ்ச் டயலாக் இதுதான், Tat Tvam Asi. இந்த சமஸ்கிருத வாக்கியத்தை ஒரு நிமிஷம் நல்லா உள்வாங்கிக்கோங்க. Tat Tvam Asi.
தத் துவம் அசிக்கு என்ன அர்த்தம்னா, நீ அதுவாக இருக்கிறாய். ஆமாங்க, நீங்க தான் அது. நீங்க இந்த கஷ்டப்படுற உடல் இல்ல, இல்லனா இந்த குழப்பமான மனம் இல்ல. நீங்க இந்த ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த எல்லையற்ற பிரக்ஞை, அந்த பிரபஞ்ச சக்தி, நீங்க தான் அது.
சரி, கிளைமாக்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன, இந்த புது புரிதல் நம்ம வாழ்க்கையையும் நாம உலகத்தை பாக்குற விதத்தையும் எப்படி மாத்த போகுது? வாங்க, அத பத்தி பாப்போம்.
இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு, கயிறும் பாம்பும். ராத்திரி இருட்டுல போறீங்க, தரையில ஒரு கயிறு கிடக்கு. ஆனா நீங்க அத பார்த்து பாம்புன்னு நினைச்சு பயந்து ஓடுறீங்க. இந்த பயம், கவலை, பிரச்சனைகள் நிறைஞ்ச உலகம்தான் அந்த பாம்பு. வேதாந்தம்ங்கிற ஞானம் ஒரு டார்ச் லைட் மாதிரி. அந்த லைட்டை அடிச்சு பார்த்தா அது பாம்பு இல்ல, வெறும் கயிறு தான் தெரியுது. அந்த பாம்பு உண்மையில அங்க வரவே இல்ல. அது நம்ம மனசோட ஒரு மாய, அவ்வளவுதான்.
இது ஏதோ பழங்கால தத்துவம் மட்டும்னு நினைக்காதீங்க. குவாண்டம் இயற்பியலோட தந்தை எர்வின் ஷ்ரோடிங்கர் கூட நம்ம உபநிடதங்களை படிச்சு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனாரு. அவருக்கு ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. இந்த பிரபஞ்சம் முழுசும் ஒரே எனர்ஜி தான் இருக்குன்னா, அப்போ நான், நீ, மரம், செடின்னு நாம ஏன் தனித்தனியா உணர்றோம்? அதுக்கு வேதாந்தம் தான் பதில் சொல்லுச்சு. இந்த பிரிவினே ஒரு மாயை. ஒரே கரண்ட் தான், ஆனா அது ஃபேன்ல காத்தா சுத்துது, லைட்ல வெளிச்சமா எரியுது இல்லையா? அந்த மாதிரி தான்.
அத்வைத வேதாந்தத்தோட இந்த முழு சாரத்தையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. நாம கடல்ல மிதக்கிற ஒரு சின்ன துளி இல்ல, நாம ஒரு துளிக்குள்ள இருக்கிற முழுமையான கடல்.
சரி, இந்த விளக்கத்தை ஒரு ஆழமான சிந்தனையோட முடிச்சுக்கலாம். வேதங்கள்ங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம வேலை அந்த கண்ணாடிய கும்பிடுறதோ இல்ல பூ வைக்கிறதோ இல்ல. அந்த கண்ணாடியில நம்மளோட உண்மையான முகத்தை, நம்மளோட உண்மையான சுயத்தை பாக்குறது தான். அதுதான் அந்த இறுதி உண்மை. யோசிச்சு பாருங்க.